மாடர்ன் ட்ரெஸ்ஸில் ஸ்டன்னிங்கான ஃபோட்டோஷூட்டை களமிறக்கிய நடிகை கௌரி கிஷன் அவரது அழகு, கவர்ச்சி மற்றும் துணிச்சலான பாணியை வெளிப்படுத்தியிருக்கிறார். இந்த புகைப்படங்கள் கௌரி கிஷன் மாடல் மற்றும் கவர்ச்சிகரமான பக்கத்தை வெளிக்கொண்டு வந்திருக்கிறது. கௌரி கிஷன் 96 படத்தில் இளம் வயது த்ரிஷா கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். இந்த படம் மூலம் பலரது இதயத்தையுமே கவர்ந்து விட்டார். 96 படத்தில் கௌரி கிஷன் நடித்த பிளாஷ்பேக் காட்சிகள் பலரையுமே கவர்ந்து அந்த அளவிற்கு தன்னுடைய இயல்பான நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார் நடிகை. 1999ஆம் ஆண்டு கேரளாவில் பிறந்த கௌரி கிஷன் தனது இளம் வயதில் பல வருடங்களை சென்னையில் கழித்தார். பின்னர் இப்போது பெங்களூரில் உயர்கல்வியும் படித்து வருகிறார். இவர் 2018ஆம் ஆண்டு 12ஆம் வகுப்பு படிக்கும்போது துபாயில் உள்ள மாமா ஒருவரின் மூலமாக 96 படத்திற்காக தேர்வு நடைபெறுவது தெரிய வந்தது. அதில் பங்கேற்ற கௌரி கிஷன் தன்னுடைய நடிப்பு திறனால் அந்த வாய்ப்பையும் பெற்றார். 96 படத்தின் வெற்றிக்கு பின் ஒரு மலையாள படத்தில் நடித்த கௌரி கிஷன் பின்னர் மாஸ்டர் மற்றும் கர்ணன் படத்திலும் தன்னுடைய நடிப்பை காட்டி அசத்தியிருப்பார். இதுவரை தமிழ், தெலுங்கு, மலையாளம் என 7 படங்களில் நடித்துள்ள கௌரி கிஷன் இப்போது ஒரு மலையாள படத்திலும் நடித்து வருகிறார். கௌரி கிஷன் திரைப்படங்களை தாண்டி வெப்தொடர் மற்றும் இசை வீடியோக்களிலும் நடித்து வருகிறார். இன்ஸ்டாகிராமில் மிகவும் ஆக்டிவாக இருந்து வரும் கௌரி கிஷன் அவ்வப்போது தன்னுடைய மாடர்ன் ட்ரெஸ்ஸில் எடுத்த ஃபோட்டோக்களையும் நேச்சுரலாக எடுத்த ஃபோட்டோக்களையும் பதிவிட்டு ரசிகர்களை கிறங்க வைப்பார். அந்த வகையில் தற்போது மாடர்ன் ட்ரெஸ் அணிந்து மந்தகாசமான நிலையில் போஸ்ட் கொடுத்துள்ள இந்த புகைப்படங்கள் பார்க்கும்போது ரசிகர்களை கிறங்க தான் போயிருக்கிறார்கள். அந்த அளவிற்கு டூ பீஸ் மற்றும் தன்னுடைய தோழிகளுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படங்களையும் பதிவேற்றி ரசிகர்களை கிறங்க வைத்திருக்கிறார் நடிகை கௌரி கிஷன். இவரை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.